வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அழியும் அதிமுகவா, கைமாறும் அரசியல், வெளியான பரபரப்பான தகவல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக அழிய போகிறதான்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி சூழல் என்பது கட்டமைக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களே. உட்கட்சி மோதல்கள் இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்தில் எல்லா கட்சியும் இருக்குது. திமுக இருக்குது, பாஜக இருக்குது, பாமக இருக்குது, அண்ட் அடுத்ததாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்று டிவிகே அப்படின்னு வந்து நிறைய விதமான கட்சிகள் இருக்கிறது. இப்பொழுது அந்த முக்கிய கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அங்கே கட்சிக்குள்ள உட்கட்சி மோதல்கள் இருக்கா, பதவிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அடித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. ஆனால் அதிமுகவில் அது மோதல் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து போன தடவை வந்து நம்மளுடைய 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க காரணம் என்ன? அதிமுக சரியாக தலைமை இல்லை. ஓகேங்களா? தலைமை இல்லாமல் இவங்களுக்குள்ளேயே கட்சிகளை அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால வந்து மக்கள்கள் அப்படியே மாற்றி வாக்குகளை செலுத்திட்டாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை பிடிக்காதவங்க தான் அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துவாங்க. ஸோ அதிமுகவிலே பிடிக்கல அப்படின்னா அந்த வாக்குகள் சிதைவடைகிறது. ஸோ அவங்களுக்கா இவங்களுக்கா அப்படியே பிரிந்து அப்படியே போயிடுது. அந்த ஒரு சூழலுக்கு வந்து அதிமுக தள்ளப்பட்டு விட்டது. அதே போன்று இந்த ஒரு தேர்தல், அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. இந்த ஒரு தேர்தலையும் அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அதிமுக தோல்வியை அடைந்தால் 9வது தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடியே அவருக்கு 8வது தோல்வி. அவர் அதிமுக தலைமை ஏற்று 8 தோல்விகளை சந்தித்து விட்டார். மீண்டும் இந்த ஒரு தோல்வியை சந்தித்தார், 9வது தோல்வி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு சூழல் இருக்கு. இந்த ஒரு சூழலில் சப்போஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை அடைஞ்சிட்டாருன்னா கூட அப்படியே sengottaiyan அவர்கள் வந்து அந்த தலைமைக்கு வரணும் அப்படின்னு தான் வந்து அதிமுக பேச்சுக்கள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ முதல்ல என்னன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு. மீண்டும் தோல்வி அடைந்தால் அது மாதிரி தான் வந்து நடக்கும், தலைமை மாற்றப்படணும், அப்பதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதில் இடையில வேற SP Velumani அவரும் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதனால குழப்பங்கள் என்பது அதிமுக நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது அதிமுகவை வந்து பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் மீண்டும் அந்த இழந்த பலத்தை கொண்டு வரணும் அப்படின்னாங்கன்னா எல்லாருமே ஒன்று சேரணுங்க. ஓகேங்களா? ஒன்று சேர்ந்தாங்கன்னா எல்லாரும் கலந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவு தெளிவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அப்போ தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமையோ இரட்டை தலைமையோ அப்புறம் அதை வழிவகுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாம் சேர்ந்தாலுமே அந்த பலம் என்பது ஆதரவாளர்கள் ஒன்று சேர்ந்தாங்களே வந்து பார்த்தீங்கன்னா பலம் அதிகமாகிடும். ஸோ ஆதரவாளர்கள் மூலமாகவே ஒரு புதிய கட்டமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கணும். அப்படி இல்லை இப்படி இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு வந்து எடப்பாடி நினைச்சாருன்னா ஸோ அதிமுக அழிவை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலுக்கு மொத்தமாகவே தள்ளப்பட்டு விடும் அப்படின்றத வந்து முழுமையாக சொல்கிறாங்க. ஸோ அதனை வந்து நம்முடைய அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் உணர்ந்து ஒரு சிலர் வந்து வேண்டாம், தலைமை மாற்றணும், எல்லாம் ஒன்றிணைலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும்னு வந்து ஒரு சில மாஞ்சிக்கள் வந்து சொல்லி கொண்டிருந்ததுனால அதிமுக அடுத்த கட்டமாக என்ன ஒரு நிலைமையை சந்திக்க போகுதுன்றது அப்படின்ற மிகுந்த ஒரு அச்சங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொண்டர்கள் ஏற்பட்டிருக்கிறாங்க. மேலும் அதிமுக இதே நிலைமைக்கு போனால் கொஞ்சம் சிக்கலுங்க. ஏன்னா ஒரு கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்திச்சா அந்த கட்சி வந்து மீண்டும் வந்து வர்றதுக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்லெண்ண ஒரு நல்ல பிம்பத்தை வந்து இழந்துரும். இழந்துச்சுன்னா அதை திருப்பி கொண்டு வரணும்னா அதுக்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை ஜெயலலிதா அவர்களுடைய அவங்கள போல வந்து ஒரு எதிர் போரை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கணும். அப்போ தான் வந்து அதிமுக ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை வந்து அடையணும். அது மாதிரி எடப்பாடி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து தனியாக ஒன்றும் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணுறாரு அப்படி இப்படின்றத ஒரு குழப்பத்தில் இருக்காரு அப்படின்னு தான் வந்து நிறைய வந்து சொல்லிட்டு வராங்க. அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ் தரப்பாக இருக்கட்டும், சசிகலா தரப்பும். இதே ஒன்றா இருந்தாங்கன்னா பயம் இல்லை, அங்கங்கே வந்து ஆட்களை வைத்து அப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தலைமையை வந்து கரெக்டாக போக வச்சிருவாங்க. ஸோ அதை எடப்பாடி உணர்ந்து அனைவரும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு வந்து நிறைய மாஞ்சிக்கள் வந்து கோரிக்கையை வந்து வைத்து கொண்டு ஒரு பக்கம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்களாம். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை அதிமுகவில். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.